ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ எங்களோட ஸ்னோ ஸ்டாம் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். நியூஸ்லலாம் வந்து சொல்லியிருப்பாங்க இந்தியாவில் வந்து அவ்வளோ ஸ்னோ அப்படி யூஎஸ் ஃபுல்லான்ட்டு. அந்த மாதிரி தான் வந்து இந்த வருஷம் வந்து ஸ்னோ வந்து கொஞ்சம் எங்களுக்குமே இன்ச்சஸ் ஜாஸ்தி தான். ஆனால் வந்து அந்த குளிரெல்லாம் நாங்கள் எப்படி கடந்து போகிறோன்றது தான் இந்த vlog. வாங்க வீடியோ பார்க்கலாம். இது வந்து நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு மட்டன்லாம் வந்து வாங்கி, அதனால் வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சுட்டேன். நம்மளோட மெனுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலான்னு. எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மாதிரிலாம் போட்டு மேரினேட் பண்ணியிருந்தேன். இந்த சிக்கனில் வந்து வெறுமனை வந்து மிளகாத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டிருந்தேன். பசங்க வந்து பிரியாணி கேட்டால் சிக்கனோ இல்லை மட்டனோ பிரியாணிக்கு இல்லைன்னா கிரேவிக்கு அந்த மாதிரி தகுந்த மாதிரி நான் வந்து மேரினேட் பண்ணியிருந்தேன். தேவைப்பட்டால் நம்ம சமைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து மிளகாத்தூள்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு இருந்துச்சுன்னா ஒன்ஸ் வந்து அதை க்ளீன் பண்ணி நம்ம இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு எய்தர் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா ரெஃப்ரிஜரேட் பண்ணலாம். நமக்கு வந்து இந்த பசங்க வீட்டில் இருக்கும்போது இது ரெடியாக இருந்துச்சுன்னா செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவும் அந்த பிள்ளைங்க கேட்குறத வந்து செஞ்சு கொடுக்க முடியும். ஏன்னா வந்து இப்போல்லாம் வந்து ப பசங்க வந்து நல்லா வளர்ந்துட்டே வர்றதுனால எப்போ எதை வந்து கேட்குறான்னே தெரிய மாட்டுது. ஸோ அந்த பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பிடணும். அந்த டீனேஜில் நான் வந்து என்னோட பையன் வந்து டீனேஜில் இருக்கிறனால நான் வந்து நோட்டீஸ் பண்ணி சொல்கிறேன், அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஏதாவது அந்த சாப்பிடணும் போல இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அதனால தான் நான் அதுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வச்சுட்டேன். அவன் ஸ்கூல் விட்டு வந்தோடனே என்ன கேட்குறானோ பண்ணி கொடுக்கலான்னு. இப்போ ஸ்கூல் விட்டு வந்தோடனே வந்து ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் தயிர் சாதமும் காயும் வந்து சாப்பிட சொல்லியிருந்தேன். என்கிட்ட இருந்த எல்லா காயையும் சேர்த்து நான் ஒரு மசால் மாதிரி பண்ணியிருந்தேன். எந்த பொடியும் ரொம்ப அதிகமாக போடல, வெறுமனே மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் மட்டும் போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டு எல்லா காயும் நல்லா வேக வச்சு மூடி போட்டு நல்லா நம்ம வேக வச்சு நல்லா சத்துக்களும் இருக்கும். அதே மாதிரி இது வந்து நம்ம சப்பாத்தி கூடயும் சாப்பிடலாம், சாம்பார் ரசம் அதுக்கும் தொட்டு சாப்பிடலாம், தயிர் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். ஸோ இதை வந்து நான் ஒரு ரெண்டு நாளாகவே எங்களுக்கு அதுதான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா காயும் சாப்பிடணும், நம்ம வந்து அதுக்கு கூடவே ஒரு எக்கும் வந்து சேர்த்து கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அப்பப்போ வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். நமக்கு அது ஈஸியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது. இந்த குளிரில் வந்து எனக்கு அடிக்கடி வந்து செய்யணுன்னே வந்து தோண மாட்டுது. அதனால நான் இப்போ வந்து முக்கியமாக இந்த வின்டர் டேஸில் வந்து கொஞ்சம் பல்காக செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா ரொம்ப இல்லை, ஒரு டூ டேஸ்க்கு வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பையன் ஸ்கூல் விட்டு வந்தோடனே வந்து மட்டன் பிரியாணி கேட்டான். அதனால வந்து அவனுக்கு அப்படியே ரெடி பண்ணிட்டு பாத்திரத்தெலாம் அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். மட்டன் பிரியாணி வந்து நான் ரெசிபியெல்லாம் வந்து நான் போடல, ஏன்னா நிறைய வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு மாதிரி வைப்பேன். எனக்கு வந்து அந்த நேரம் வந்து எந்த டேஸ்ட்டில் சாப்பிட பிடிக்குதோ அப்படி தான் வைப்பேன். ஸோ அன்னைக்கு நான் செஞ்சிருந்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியும், மற்றபடி வந்து அந்த மசாலா தூளெல்லாம் வந்து கம்மியாக, ஏன்னா எங்களுக்கு அந்த ஒன் வீக் அந்த ஒன் மந்த்தாகவே கொஞ்சம் அந்த கோல்டு அதெல்லாம் இருந்ததுனால தயிர் அதிகமாக சாப்பிடாததுனால என்னால் அந்த ஸ்பைஸ் எல்லாம் வந்து அதிகமாக சாப்பிட முடியல. அதனால வந்து தூளெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சு அந்த எனக்கு எப்போதுமே அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம க்ளீனாக அலசி ஊற்றிடுவேன். எல்லாரும் கீழே ஊற்றுவாங்க. நான் வந்து மிக்சியாக இருந்தாலும் நம்ம பருப்பு ஹேச்ச பாத்திரமாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் வந்து அதில் சேர்த்துக்குவேன். அப்போ தான் எனக்கு அது ஒரு திருப்தி கிடைக்குது. நல்லா எல்லாம் கொதிச்சோடனே வந்து ரைஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா பாயில் பண்ண விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் அப்சர்வ் ஆனோடனே மூடி போட்டு ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ் வந்து வேக விட்டுட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு டென் மினிட்ஸ் வந்து எக்கெல்லாம் போட்டு நான் வந்து வேக வச்சுட்டு சிம்லேயே வச்சு தான் டுவெண்ட்டி மினிட்ஸ். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் திரும்பவும் ரைஸை வந்து கீழேருந்து மேலே வந்து திருப்பி விடுவேன். இப்படி தான் நான் எல்லா தடவையுமே செய்வேன். ஆனால் ஒரே ஒரு ஒரு சில டைம் வந்து நமக்கு வந்து அந்த அரிசி வந்து புதுசாக இருந்து நான் போட்டேன்னா கொஞ்சம் மிஸ் ஆகிடுது. But majority of the time இந்த மாதிரி தான் செய்வேன். அது கரெக்டாக தான் வரும். ஃப்ரைடே நைட் வந்து டின்னருக்கு வந்து எங்களுக்கு வந்து மட்டன் பிரியாணி கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சு சாப்பிட்டாச்சு. சாட்டர்டே மார்னிங் பசங்களாம் பால் குடிச்சிட்டு இருக்காங்க. சாட்டர்டே தான் எங்களுக்கு வந்து ஸ்னோ சொல்லியிருந்தாங்க ஈவினிங்க்கு மேலே. வெளியில் பாருங்கள் ஸ்னோ இல்லாமல் எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே க கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்னோ பெஞ்சு எங்களுக்கு நல்லா வந்து இப்போ லெவன் இன்ச்சஸ் வரைக்குமே ஸ்னோ வந்துருச்சு. காலையில் வந்து எனக்கு டீ குடிக்கணும் போல் இருந்ததுனால நாங்கள் வந்து இஞ்சி டீ போட்டு குடித்தோம். ஸோ இஞ்சி டீ போட்டுட்டு என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி காலையில் கொடுத்தாச்சு. பசங்கள்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எசென்ஷியல்னு ஒரு பவுடர் போட்டு பால் குடிச்சானுங்க. அதனால வந்து அன்னைக்கு வந்து பிரஞ்ச் மாதிரி வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ நான் வந்து இதெல்லாம் ஹஸ்பண்ட் கொடுத்துட்டு நான் வந்து கொஞ்சம் நேரம் வந்து பூஜை பண்ணிட்டு அப்புறம் தான் வந்து சாப்பிட்டேன். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வந்து நான் காலையில் எந்திரிச்சு இவங்களுக்கெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டு ரிலாக்ஸ்டாக உட்காந்து நான் வந்து சாமி கும்பிடுவேன். நான் சாமி கும்பிட்ற பழக்கம் எப்படின்னா குளிச்சு அப்படிலாம் இல்லை. எனக்கு வந்து காலையில் வந்து ப்ரஷ் பண்ணோன்னே வந்து நான் வந்து அமைதியாக உட்காந்து, அதுவும் வீக்கெண்டில் தான் மோஸ்ட்லி வந்து அதை நான் பண்ணுவேன். அந்த மாதிரி ரிலாக்ஸ்டாக உட்காந்து நான் வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நான் வந்து டீ அப்புறம் கொஞ்சம் நான் வச்சு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பார்த்தா லோகன் வந்து அவங்க அப்பாட்ட சொல்லி இந்த லைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண சொல்லி நடுவில் கொஞ்சம் டிஸ்கோ லைட்ஸ்லாம் கழட்டி வச்சிருந்தோம். அதெல்லாம் மாட்டுப்பா எனக்கு வந்து டான்ஸ் ஆடணும் போல இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து பிரஞ்ச் மாதிரி வந்து முத நாள் இருந்த பிரியாணியை வந்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். ஸோ நான் எல்லாருக்குமே வந்து டைம் எனக்கு கொஞ்சம் டைம் இருந்ததுனால நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு சூடு பண்ணிட்டேன். மைக்ரோவேவ் வந்து நம்ம டக்குன்னு சாப்பிடணும்னா பண்ணலாம். எனக்கு டைம் இருந்தனால நான் அந்த மாதிரி வந்து ரீஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். இட்லி மாவெல்லாம் தீந்து போச்சு. இது இல்லைன்னா நமக்கு வந்து வேலையே ஓடாது. அதுலேயும் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்கூல் வந்து டிலேவோ இல்லை இல்லைன்னா லீவ் விடுவாங்க, இல்லைன்னா இ லேர்னிங், இது மூணில் எது வேணாலும் நடக்கும். அதனால வந்து பசங்க வீட்டில் இருந்தால் முக்கியமாக வந்து மாவு எனக்கு வேணும். அதை நான் அன்னைக்கு ஊற போட்டிருந்தது ரெட் ரைஸ்.
ரெட் ரைஸ்க்கும் மல்டி மில்லட்டுக்கும் வந்து ஊற போட்டிருந்தேன். ரெட் ரைஸ்க்கு வந்து ஈக்குவலாக இட்லி அரிசி எடுத்து உளுந்து சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா அது இட்லி ஊற்றணும்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். மல்டி மில்லட் வந்து தோசை தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதனால இட்லி அரிசியும் சேர்க்கல, அவலும் சேர்க்கல. அந்த ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா சும்மா கைக்கு வந்ததை வந்து ஒரு ஒரு கைப்பிடி போட்டு, அதாவது ஒரு நான் ஒரு டம்ளர் எடுக்கிறேன்னா ரெண்டு டம்ளருக்கு தகுந்த மாதிரி எல்லா மில்லட்ஸையும் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு அரை டம்ளருக்கு வந்து உளுந்து போட்டுக்கிட்டேன். நல்ல வாசனையாக இருக்கும் மில்லட்டை வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி புளிக்க வச்சு சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். சோளம், திணை, சாமை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கம்பு. எனக்கு கம்பு அதிகமாக சேர்க்க மாட்டேன் வின்டர் டேஸில், கொஞ்சமாக ஒரு கைப்பிடி வந்து போட்டிருந்தேன். இந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா இஸ்தமால். இது வந்து நான் இங்கே எனக்கு வந்து இந்த வீட்டில் வந்து நிறைய பூச்சிகள் இருக்கும் சம்மர் டேஸ்லையுமே, இன்னொன்று கேம்பிங்கும் போவோம். ஸோ இந்த இந்த க்ரீம் வந்து நான் வந்து ஹோமியோ தான் அது. ஸோ அந்த க்ரீம் வந்து நமக்கு வந்து ஏதாவது வந்து ஸ்பைடர் பைட்டு, மஸ்கிட்டோ பைட்டு அந்த மாதிரி பைட் இருக்கிற இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணால் வந்து அது நமக்கு சரியாகும். லோகனுக்கு தூங்கி எந்திரிச்சோன்னே ஒரு சைடு ஃபுல்லாக ரேஷ் மாதிரி அப்படி இருந்தது. அதனால அந்த க்ரீம் வந்து நம்ம போட்டு தேய்க்கக்கூடாது, சும்மா அப்படியே லைட்டாக அதில் தொட்டு விட்டுற வேண்டியதுதான். எங்களுக்கு வந்து மத்தியானம் மூணு மணிக்கு மேலே ஸ்னோ வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே ஃப்ளரிஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. இது அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க வந்து லைட்டாக இருக்குது. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக அந்த மாதிரி பேஞ்சு எங்களுக்கு இவ்வளோ இன்ச்சஸ் வந்து ஸ்னோ வந்திருக்கு. பசங்க போர் அடிக்குதுன்னு கலரிங்லாம் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஈகன் வந்து இப்போ கொஞ்சம் பெரிய பையனானோடனே வந்து அவனை அதிகமாக காட்டக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்கான். அதனால வந்து நான் சும்மா உன்னைய ஃபேஸ் எல்லாம் காட்டல, நீ வரைகிறது தான் எடுக்கிறேன்னு எடுத்திருந்தேன். ஸோ அந்த குழந்தைங்க வந்து இப்போ வந்து அவங்க ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபீலிங்ஸையும் மதிப்பு கொடுக்கணும்ல, அதனால. அப்புறம் வந்து லஞ்சுக்கு, லஞ்சுன்னு சொல்ல முடியாது, ஈவினிங் வந்து நாங்கள் ஒரு ஃபோருக்கு மேலே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பெருசாக நாங்களாம் டின்னர் எதுவுமே சாப்பிடல. ஸோ நான் அன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து ரசம் வச்சுருந்தேன். ரசப்பொடிக்கு வந்து மல்லி, மிளகாய், மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு, மல்லி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருப்பேன், மிளகாய் கம்மியாக தான் போட்டிருப்பேன். ஸோ அதை போட்டு அரைச்சி வச்சுட்டு கடலைப்பருப்பு வந்து வடைக்கு ஊற வச்சது இருந்தது. ஸோ அதை வந்து கொஞ்சம் தாளிச்சுக்கிட்டேன். அப்புறம் கேரட் ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுத்தாச்சு. ஒரு நல்ல ஒரு ஹெவி மீலாக தான் அன்றைக்கி சாப்பிட்டோம். ஸோ அதனால் வந்து டின்னரை ஸ்கிப் பண்ணியாச்சு. ஏன்னா நாங்கள் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து இப்படி ஒரு ஹெவி மீல் சாப்பிட்டா அன்றைக்கி நைட்டு நாங்கள் டின்னர் சாப்பிட மாட்டோம். பசங்க மட்டும் ஏதாவது லைட்டாக வந்து சாப்பிட்டுக்கிட்டானுங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு சமைச்சிட்டு அப்போ அடுத்த லோடு பாத்திரம்லாம் சேர்ந்துரும், அதெல்லாம் வந்து போட்டு விட்டாச்சு. ஸோ அந்த மாதிரி தான் அந்த டே வந்து போச்சு. ஏன்னா இந்த அஞ்சு நாளும் வெளியில் எங்கேயுமே கால் எடுத்து வைக்கல. ஏன்னா அவ்வளோ குளிர் வெளியில் வந்து போகிறது போ, அதனால வந்து யாருமே நாங்கள் அதுவும் இந்த மாதிரி வின்டர் ஸ்டார்ம் மார்னிங்னாலே வெளியில் போகிறதே கிடையாது யாருமே. ஸோ அந்த கேரட் ஆம்லேட் வந்து நம்ம ஜஸ்ட்டு வந்து கேரட் பொரியலுக்கு பண்ணுவோம்ல, அது மாதிரி பண்ணிவிட்டு அதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்ற வேண்டியதான். பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக போட்டு இது வந்து காயும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, எக்கையும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு.
எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அது வீட்டில். ஸோ அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து நல்லா வந்து சூடாக ரச சாதம், அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரசம் சாதம், கேரட் ஆம்லேட், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சுண்டல் வந்து தாளிச்சிருந்தது. பசங்க வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் காட்டினானுங்க. லோகன் வந்து அந்த எட்ஜிலலாம் நான் ஷேடிங் கொடுத்துருக்கேன் பாருமா, ப்ளூ கலர்லாம் சொன்னால் நல்லா இருந்தது. ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் இந்த அளவுக்கு வந்து ஸ்னோ வந்து வந்துருந்துச்சு. இது வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து ஸ்னோ அன்னைக்கு இருந்துச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னா அதுக்கு மேலே மாடியிலே இல்லை, எல்லாரும் பேஸ்மெண்ட்டுக்கு ஓடிட்டோம். ஓடி பேஸ்மெண்ட்டில் போயிட்டு கொஞ்சம் நேரம் வந்து வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கேம்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் விளாண்டுட்டு இருந்தோம். நான் அந்த க்ரீம் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் அந்த ரேஷ் ரெட்னஸ் வந்து குறைஞ்சிருக்கு. இன்னொரு நாளும் வந்து அதை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை போட்டேன். நெக்ஸ்ட் டே ஒரு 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 ஒன் ஒரு வேளை தான் போட்டேன். அது வந்து அவனுக்கு சரியாயிடுச்சு. நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா டாக்டர்கிட்ட கேட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். பட் நான் எனக்கு வந்து இது ஒர்க் ஆகுது. நம்ம குளவி குளவியெல்லாம் கடிச்சா கூட அந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணோன்னா நல்லாவே வந்து சரியாயிடும்.
ஜேஎஸ் வந்துருச்சா?
இது வந்து அடுத்த நாள் சண்டே காலையில் வந்து ஏழரை மணி காலையில் பார்த்தா வந்து நம்பவே முடியாது. அந்த மாதிரி வந்து அவ்வளோ ஸ்னோ வந்து இருந்துச்சு.